அரசியல் நாகரீகம் கருதி கருணாநிதி நாணயம் வெளியீட்டு விழாவில் பங்கேற்க இருப்பதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் 18ஆம் தேதி சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெறும் கருணாநிதி நாணயம் வெளியீட்டு விழாவில் பங்கேற்கும்படி முதல்வர் ஸ்டாலின் தொலைபேசியில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை அழைத்துள்ளார். கட்சி ரீதியாக மாறுபாடுகள் இருந்தாலும் அரசியல் நாகரிகத்துடன் பாஜக பங்கேற்கும். கவர்னரின் தேநீர் விருந்தை திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் புறக்கணித்தது பிடிக்கவில்லை என்று அண்ணாமலை கூறியுள்ளார். முதல்வரின் அன்பான அழைப்பை ஏற்று தமிழக பாஜக சார்பில் அண்ணாமலையும் மத்திய இணையமைச்சர் முருகனும் கலந்து கொள்வதாக கூறினார். மத்திய அரசு இந்த நாணயத்துக்கு அனுமதி கொடுத்திருப்பதை தமிழகத்திற்கும் கருணாநிதிக்கும் கிடைத்த பெருமையாக தான் பார்ப்பதாக கூறியுள்ளார். எங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் சித்தாந்த ரீதியாக கட்சி அடிப்படையில் இருக்கலாம், அது வேறு. ஆனால் கருணாநிதி மாநிலத்தின் முதல்வராக 5 முறை இருந்தவர். தமிழகத்தின் வளர்ச்சிக்காக பல கட்டங்களில் உழைத்தவர். எனவே இந்த நிகழ்வில் தமிழக பாஜக பங்கேற்கும். எப்படி பெருந்தன்மையோடு ராஜ்நாத் சிங் தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று வருகிறாரோ அதே பெருந்தன்மையை தமிழக அரசும் காட்டும் என்று நம்புகிறேன் என்று அண்ணாமலை கூறியுள்ளார். Thanks for watching. Like, share and subscribe the channel.